நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரியே. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூமில் நாம் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட நாராயண பட்டத்திரியால் வாதரோக நிவர்த்திக்காகவும் லோக க்ஷேமத்திற்காகவும் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சுருக்கோம். கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் முடிய போகிறது. இன்னும் ஒரு ஓரிரண்டு வாரங்கள் தான் இருக்குது. இப்பொழுது தொண்ணூற்றி இரண்டாவது தசகம் கர்ம மிஸ்ர பக்தி, முகாரி ராகத்திலே அமைந்த ஒரு தசகம், கர்மத்தோடு கூடிய பக்தி. நம்ம பாகவதம் பாரதம் அதிலெல்லாம் பார்த்துருப்போம் பகவானுடைய விவரணங்கள், பக்தி எப்படி இருக்குது அப்படின்னு. யோகம் பண்ணணும், அது பாகவதம் தெரியும், பகவத்கீதை தெரியும் நமக்கு. கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம். நம்ம கர்மயோகம் எப்படி பண்ணணும், ஞான யோகம் எப்படி பண்ணணும், பக்தி யோகம் எப்படி பண்ணணும், பகவான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிருப்பார். அது ரொம்ப ஃபிலசாபிக்கலாக இருக்கும், டவுன் டு the எர்த்தாக சில பேரால் சொல்ல முடியும். அந்த மாதிரி கொஞ்சம் அதை விளக்கி சொல்வதாக அந்த பக்தி ஸ்வரூபத்தை, கர்மத்தோடு சேர்ந்த பக்தி எப்படி இருக்கும், நாம் எப்படி நடந்துக்கணும், ஒரு பிராமணனாக பிறந்தா எப்படி இருக்கணும், க்ஷத்ரியனாக பிறந்தா எப்படி இருக்கணும், இப்படி வர்ணத்தவர்களுக்கும் எப்படி இருக்கப்படுகின்றது, வேதங்களிலே சொல்லக்கூடிய கர்மாவை எப்படி பின்பற்றணும், வேதங்களால் நிஷேதிக்கப்பட்ட கர்மத்தை எப்படி அனு அனுசந்திக்கணும், உபாசிக்கணும், எப்படி பகவானை உபாசிக்க வேண்டும். ஏன்னா பகவானுடைய சொரூபம் நமக்கு தெரியும், ஐந்து நிலைகள். அந்த நிலையில் ஒவ்வொரு நிலையும் நம்ம எப்படி பகவானை உபாசிக்கணும், பகவான் நடத்தை எப்படி இருக்கணும், நம்முடைய செயல்கள் சிந்தனைகள் இவையெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் சொல்லக்கூடிய தசகமாக இந்த தசகம். இதற்கு கடைசி எட்டு தசகமே பக்தி யோகத்தை, பக்தியை, பிரபத்தியை சொல்லக்கூடியதுதான். அதிலே இந்த தசகம் முதல் ஸ்லோகம், வேதைஹி சர்வாணி கர்மாணி அபல பரதயா வர்ணிதா நீதி புத்வா தானி துவயர்பிதான்யேவஹி சமனுச்சரன் யானி நைஷ்கர்மியமீச மா பூத் வேதைஹி நிஷித்தே குஹசிதபி மனஹ கர்ம வாசாம் பிரவிற்த்திஹி துர்வஞ்சேதவாப்தம் தத் அபி கலு பவத் அர்பயே சித் பிரகாஷே. ஈஷா ஹே ஈசனே, எப்படிப்பட்டவன் அவன்? வேதைஹி சர்வாணி கர்மாணி, வேதங்களாலும் பலவிதமான கர்மங்களாலும் அபல பரதயா, இந்த அபல பலத்திலே பலத்திலே விருப்பம் இல்லாமல் செய்ய தகுந்தவைகளாக வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. அவைகளை தங்களுடைய திலர்ப்பணம் செய்யப்பட்டவைகளாகவே அனுஷ்டித்து கொண்டு, அதாவது சுவாமி நம்ம வேதங்களாலும் நம்முடைய கர்மங்களாலும் நாம் வந்து வழிநடத்தப்படுகிறோம். என்னென்ன செய்யணும், இப்படி இப்படி செய்யணும் அப்படின்னு வேதங்கள் சொல்லியிருக்கு. அவைகள் வர்ணிக்கப்பட்டிருக்கின்றன. இருந்தாலுமே நாம் என்ன நினச்சிக்கிறோம்னா, நம்மளுடைய கர்மானுஷ்டானம் எப்படி இருக்கு, நமக்கு ஏற்றபடி எப்படி சுவாமி இருக்கு. முதல்லலாம் நிறைய டைம் இருந்தது சுவாமி, கிட்டத்தட்ட அரை மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம் உட்காந்து சந்தியாவந்தனம் ஆத்தியானியம் சந்தியாவந்தனம் பண்ணினா. இப்போல்லாம் நம்ம அது மூணு வேளையாக இருந்து ரெண்டு வேளையாக எடுத்து முப்பது நிமிஷமாக இருந்தது பதிமூணு நிமிஷம் ஆகிட்டு தேர்ட்டி பிகம் தேர்ட்டீன். அடுத்தது என்னாச்சு, மாத்தியானியம் போச்சு, மார்னிங் சந்தியாவந்தனம் ஈவினிங் சந்தியாவந்தனம்னு ஆச்சு. அதுலேயே அவ அவனை கூட சேர்த்துட்டா, முன்ன பின்ன கொஞ்சம் இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம வந்து அர்க்கியம் உடைச்சு சேர்த்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அந்த அர்க்கியத்தை ஒரு ஒரு அர்க்கியம் சேர்த்து நான் பாபத்துக்காக பண்ணின தவறுக்காக அப்படின்னு ஒரு அர்க்கியம் சேர்த்து விட்டுக்கலாம். இப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டீவியேஷன் வந்துட்டே இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று நம்முடைய கர்மாவை அவைகள் தொலைத்து கொண்டிருக்கின்றன. நித்திய கர்மானுஷ்டானம் அப்படின்னு சொல்லக்கூடியது நைஷ்கர்மிய யானி அனுஷிந்தி அனுஷ்டானம் செய்யக்கூடியது. இவையெல்லாம் ஒழுங்காக இருந்தால் என்னால் ஞானத்தை அடைய முடியும். ஆனாலும் என்ன பண்றது, ஒரு கர்மத்திலும் மனது வாக்கு காயம் இது மூணும் ஈடுபடுறதில்லை, ஒரே மாதிரி ஈடுபடுறதில்லை. அதனால பிரவிற்த்தி உண்டாகக்கூடாது அப்படின்னு சொல்றார். எல்லா விதத்திலுமே விளக்க முடியாததான ஒரு நிஷித்திய கர்மம் நேர்மையாக அதை முற்றிலுமாக ஞானஸ்வரூபியாக தங்களிடம் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு. கடைசியில் என்ன பண்றாரு, இப்படியெல்லாம் என்னால் செய்ய முடியலையே சுவாமி, என்னை வந்து பல பிரச்சனைகள் அழுத்துறது. முதல்லலாம் கரெக்டாக பத்து மணிக்கு போயிட்டு இருந்தான் ஆஃபீஸுக்கு, டென் டு ஃபைவ்னு போயிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. அப்புறம் அது நைன் டு ஃபைவ் ஆச்சு, இப்போ எயிட் டு ஃபைவ் ஆகிடுத்தே சுவாமி, நான் என்ன பண்ணுறது, எயிட் டு சிக்ஸ் ஆகி இப்போ எயிட் டு செவன் ஆகிடுத்து, நான் என்ன பண்ணுறது? ஆறு மணி நேரம் அஞ்சரை மணி நேரம் இருந்த வேலை ஒம்போதரை மணி நேரம் ஆயிடுத்து. இதுவே சில பெரியவாள்லாம் சொல்கிறா, போராது பன்னெண்டு மணி நேரம் பண்ணுங்களே, எப்படி இருப்பாருங்க. அவள் எழுபது வயசு ஆயிடுத்து, வேலையை முடிச்சிட்டா, அவளுக்கு வேற ஒன்றும் இல்லை. அவள் சொல்ல இருக்கிறவாளை பார்த்து பன்னெண்டு மணி நேரம் பண்ணுங்களேன் அப்படின்னு என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க. ஸோ இப்படிப்பட்ட கர்மாலே பகவானே நான் என்ன செய்வேன், இதற்காக ஓட வேண்டியது இருக்கே, உழல வேண்டியது இருக்கே, அதிலே என்ன நான் என்னால் சில விஷயங்களை அர்ப்பணிக்க முடியவில்லை, மனதை செலுத்த முடியவில்லை, அதற்கு நீ தான் எனக்கு வழி சொல்லணும். அதை முற்றிலுமாக ஞான ஞானத்தை கொடுத்து அந்த ஞானத்தின் மூலியமாக நான் தங்களிடமே அர்ப்பணிக்கிறேன், என்னை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். ஹே பிரபுவே, இதற்கு வேற என்ன க வழி இருக்கு இல்லையா? பகவான்கிட்ட அர்ப்பணிச்சாச்சு, பகவான் நீ தான் எனக்கு வேற வழி ஏதாவது சொல்லணும், என்னால் முடியல, முடிஞ்சா நான் செய்யறதுக்கு ரெடி, மற்ற விஷயங்களை என்னை வந்து அழுத்துறது அப்படின்னு பகவான்கிட்ட யாரு பிரார்த்திக்கிறார்? பட்டத்திரியே பிரார்த்திக்கிறார். அப்போ அவருக்கே அந்த நெருக்கடிகள் இருந்திருக்கு, அதை உணர்ந்து கொண்டிருக்கிறார் பட்டத்திரி. இப்போ அடுத்த ஸ்லோகத்தில் சொல்றார் பாருங்க, இதுக்கு என்ன வழி? கொஞ்சம் கொஞ்சமா அதை வேதத்திலே கூறப்படாத மார்க்கம், கூறப்பட்ட மார்க்கம் இரண்டையும் நாம் வைத்துக்கொண்டு அதற்கடுத்து நம்முடைய பெரியவா சொல்லக்கூடியது இதிகாச புராணங்கள் வழிகாட்டக்கூடியது. அதனால என்ன, யஸ்வந்திய கர்ம யோக தவ பஜனமயஸ் தத்ர சாபீஷ்டமூர்த்தி ஹிருத்யம் சத்வைக ரூபாம் திருஷ்டி ஹிருதி மிருதி குவ அபி வா பாவயித்வா புஷ்பை கந்தைர் நிவேத்யைர் அபி ச விரச்சிதைஹி சக்திதோ பக்திபூதைஹி நித்யம் வர்யாம் சபர்யாம் விதததை விபோத்வத் பிரசாதம் பஜேயம். அப்படின்னு என்ன சுவாமி? ஐ விபோஹோ, ஹே விபுவே பிரபுவே, தங்களுடைய சொரூபம் எப்படி? இது பஜன ரூபமானது. தவஹ பஜனமயஹ, பஜனஸ்வரூபமானது. அந்யயா, அதாவது வைதிக கர்ம யோகத்தை காட்டிலும் வேறுபட்டது. பகவானுடைய சொரூபத்தை புரிஞ்சிக்கவே முடியல. அது எப்படி முடிகிறது? நம்ம அப்படியே ஒரு உருவம் கொண்டு வரோம். பகவான் பரமம் யூகம் இப்படி நிறைய இருக்குன்னு இல்லையா அர்ச்சை, அந்த உருவம் கொண்டு வரோம். அந்த உருவத்தை கொண்டு வந்து நம்முடைய கர்மாவை அதனோடு இணைக்கிறோம். ஏ து கர்மா யோகா தத்ரச்ச, யாதொரு கர்ம யோகம் உண்டோ அதுல எவ்வளவு மேன்மையானது, அழகானது, சுத்த ஸ்வரூபமானது, தனக்கு இஷ்டமானது ஒரு மூர்த்தியை சேர்ந்தெடுத்துக்கிறோம். அப்படின்னா என்ன சுவாமி? அவ அவளுக்கு பிடிச்சதாவது ஒரு கல்லுலையோ மண்ணிலையோ அல்லது செங்கல்லையோ அல்லது இரும்புலையோ அல்லது பஞ்சலோகத்திலேயோ இப்படி ஒன்று அந்தந்த தத்துவார்த்தங்களுக்கு ஏற்றபடி அந்த காலதேச வர்த்தமானம்னு பெரியவா சொல்லுவா. அந்த மாதிரி காலதேசங்க வர்த்தமானங்களுக்கு ஏற்ப முதல்ல நமக்கு பழங்காலத்தில் வெறும் கல்லும் மண்ணும் இருந்தது. அந்த கல்லு மண்ணில் பிடிச்சு வச்சா அடுத்தது கருங்கல் இல்லையா? இப்போ எப்படி வந்துருத்து, நிறைய மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு. அதற்கடுத்தது இரும்பு, அதற்கடுத்தது லோகம், பஞ்சலோகங்கள். அதுக்கப்புறம் இப்படிதான் சொல்றார், கல்லிலாவது மண்ணிலாவது மணலிலாவது இப்படி வேறு வேறு பிரதிமைகள். காபி பாவயித்வா, என்னென்ன பாவம் நமக்கு சொல்றதோ தோன்றதோ அந்த பாவத்திலே நாம வச்சிருக்கோம் இல்லையா? கருங்கல்லையும் பண்ணி வச்சிருக்கோம், சேவிக்கிறோம். சால கிராமத்திலையும் வைத்திருக்கோம், சேவிக்கிறோம்.
பஞ்சலோகத்திலையும் வச்சிருக்கோம், சேவிக்கிறோம். இப்படியாக தியானம் பண்ணி, ஏன்னா எதிர ஒரு ஃபோக்கஸ் ஒன்று இருந்தால் அதை குறித்து தியானம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம போன தசகத்திலையும் பார்த்தோம், வேற ஒரு சந்தர்ப்பத்திலையும் பார்த்தோம். வெறும ஒரு இடத்துல உட்கார்ந்து மனது அலைப்பாயிறதை விட எதிரே இருக்கக்கூடிய ஒன்றை நினைத்து ஒன்றை எண்ணிக்கொண்டு அதிலே நம்முடைய மனதை செலுத்தி தியானம் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நம்முடைய சக்திக்கு ஏற்றவாறு அப்படிங்கிற சக்தி தகா விரச்சிதைஹி அப்படிங்கிற சம்பாதிக்கப்பட்ட நம்ம சக்தியை சம்பாதிக்கணும். காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவா. நம்ம எதை செய்கிறோமோ அது நம்மளுக்கு வந்து சேரும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செய்யறதுல அபிவிருத்தி அடையணும். நல்லதை செய்யணும். அந்த நல்லதை செஞ்சால் நல்லது வந்து அடையும். அந்த நல்லது இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லதை கொடுக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விருத்தி அடையும் அப்படிங்கிறார். அது எப்படி நம்முடைய சக்திக்கு ஏற்றவாறு எக்ஸ்பான்ஷன். இதற்கடுத்து பக்தி பூத்தைகி அப்படிங்கிறார். பக்தியால சுத்தமாக, எதனால சுத்தி பண்றது அப்படின்னு சொல்லுவா. ஒவ்வொரு காரணங்களும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்துல. அதற்கப்புறமா எப்படி அதை ஆராதியம் ஆராதனம் பண்றது இல்லையா, பூஜை புனஸ்காரங்கள் பண்றது அப்படின்னு சொன்னா புஷ்பங்கள், சந்தனங்கள், கற்பூர ஹாரத்தி ஒன்று ஒன்றும் இன் அதற்கடுத்து அந்த ஆவாகனம் பண்றது, அந்த ஆவாகனத்தை அபிவிருத்தி பண்றது, அதற்கடுத்தது நாம் உண்ணுகிறோமே அதற்கு முன்னாடி நைவேத்தியம் பண்றது. நைவேத்தியகி அபி ச வர்யோ சபர்யோ வர்யோ சிறப்ப சபர் சிறந்த பூஜை பண்றது. இப்படி நான் ஒவ்வொரு நாளும் என் மனதை, இதெல்லாம் எதுக்கு சுவாமி? வெரி சிம்பிள், மனதை ஒருமுகப்படுத்துறது, அவ்வளவுதான். அடுத்து சொல்லப்படுறார், பஜனையில் ஈடுபட்டாலும் மனம் ஒருமுகப்படும். இப்படியாக பக்தி செய்வதற்கு ஒரு சிலையை வைத்துக்கொண்டு அதன் மூலியமாக பக்தியை செலுத்தி கொண்டு இருக்கிறதும் மனம் ஒருமுகப்படும். இப்படி ஒவ்வொரு நாளும் நான் பூஜை செய்து தங்கள் பிரசாதத்தை அடைவேனாக அப்படின்னு சாதிக்கிறார் இரண்டாவது ஸ்லோகத்துல. அடுத்தது நம்ம வர்ணம், வர்ணாசிரம தர்மத்தை விட்டுறக்கூடாதுன்னு சாதிக்கிறார். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம கேட்டு எதுவுமே வரல சுவாமி. இந்த மூஞ்சோ, இந்த கண்ணு காதோ, இந்த மூக்கோ, இந்த உடம்போ நாம கேட்டு வரல. அதே மாதிரி நாம பிறந்த ஜாதியோ மதமோ நாம கேட்டு வரல. ஆனால் நாம் எடுத்துக்கொண்டதற்கு ஒரு ஒழுங்காக இருக்க வேண்டும், அந்த வர்ணத்திற்கு உருப்படியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சாதிக்கிறார். ஸ்திரீ சூத்ரக தொத்காதி ஸ்ரவண விரகிதா ஆசதாம் தே தயார்ஹாம் தொத் பாத ஆசன்ன யாதான் த்விஜகுல ஜனுஷோ ஹந்தசோ சாமியா சாமிய சந்தான் சாமிய சாந்தான்.
விருத்யர்த்தம் தே யஜந்தோ பகுகதி பகுகதி தமபி துவாம நாம துவாமனா கர்ணயந்தோ திருப்த்வா வித்யா அபிஜாத்யைஹி கிமுன விதததே தாதுஷ்மாம் தாத்ருஷா ஆத்ரு ஆகிருதாமாம். அதாவது ஸ்ரீஹி சூத்ராக, ஸ்திரீகளும் சூத்திரர்களும் தங்கள் கதை நாமம் இவைகளை கேட்பது கீர்த்தனை செய்வது முதலியவைகள் இல்லாதவர்கள். அவர்களா ஏன் அப்படின்னா அவர்களுக்கு வேலை அதிகம். ஸ்திரீகளுக்கு நாம் பார்த்தோம் நம்மளை மாதிரி ஃப்ரீயாக இருக்க மாட்டாவா, நான்காம் வர்ணத்தோன் ஃப்ரீயாக அவர்கள் உழைக்கணும், அதிகமாக உழைப்பை கொடுக்கக்கூடியவர்கள். அவர்களால் தான் நாம் வாழணும், அதை நாம் புரிஞ்சுக்கணும். அவர்கள் உழைப்பை கொடுக்கல, நாலு மணிக்கு எழுந்து ஸ்திரீகள் வாசல் மெழுகி எல்லாவற்றையும் செய்து தளிகையெல்லாம் செய்து நாம் வந்து அந்த சமயத்தில் எப்படி இருப்போம்னு பகவானை பூஜை பண்ணுறதுல இருப்போம். அதனால் அவ வந்து இதை செய்யலையே கீர்த்தனம் செய்யலையே அப்படின்னு நாம் சொல்லக்கூடாது. அவளுக்கு அது தேவையில்லாத ஒன்று. நாமங்களை கேட்பதோடு சரி, நாமங்களை சொல்ல சொன்னா பெட்டர், சொல்லலைன்னா அவர்களை கீர்த்தனம் செய்யும் முதலில் இல்லாதவர்கள். ஆனால் அவர்கள் கருணைக்குரியவர்கள். ஏன்னா தயார்ஹாஹா அப்படிங்கிறார், கருணைக்குரியவர்கள். ஏன்னா நமக்காக தான் அவ பாடுபடுறா. வயல்ல நாள் முழுக உழர்ந்து வயல்வெளியை கவனிச்சுக்கிறது இதெல்லாம் செய்யறதெல்லாம் யாருக்காக பண்றாவ? நமக்காக பண்றா. அதனால அவர்களுக்கு கருணைக்குரியவர்கள், அதை நாம புரிஞ்சுக்கணும். தங்களுடைய திருவடி சமீபம் இருக்கக்கூடிய மற்ற மூணு பேர் இருக்கா இல்லையோ, பிராமணர்கள், கத்திரிகள், வைசியர்கள், இவர்களுக்காக தான் நான் வருந்துகிறேன் அப்படிங்கிறார் பட்டத்திரி. ஏன்னா இவாளுக்கு இதெல்லாம் செய்யணும், சில கர்மாக்கள் பண்ணி ஆகணும். ஆனா அந்த கர்மா பண்றது இல்லையே சுவாமி. பிராமணன் இவா மூணு பேருக்கும் நாலு பேருக்குமே பூணல் உண்டு, இந்த மூணு பேருக்கு நிச்சயம் பூணல் உண்டு. பூணல் போட்டவன் நித்திய கர்மானுஷ்டானங்களை அனுசந்திக்க வேண்டும், அனுசரிக்க வேண்டும். ஆனா பண்றானா? பண்றது இல்லையே. ஏன் சுவாமி பண்றதில்லை? என்ன ஆகும்? உபஜீவனத்திற்காக யாகம் செய்யணும். ஆனா யாகம் செய்யறோமா? இப்போ செய்யறது இல்லையே. தியானமாவது செய்யுன்னு சொல்றார். தியானமாவது செய்ய முடியுறதா? எதை எதையோ சிந்திக்கிறோம். அதுவும் இப்ப இன்னும் ரொம்ப மோசம். கொஞ்ச காலத்துக்கு நடுவுல எப்படிடா டயத்தை ஸ்பெண்ட் பண்றதுன்னு அவாவா அலைஞ்சா. இப்ப அதுக்கு கவலையே இல்லை. அக்கம் பக்கத்திலேயே திரு அப்படி திரும்பாமையே நம்ம கிட்ட ஒரு கேஜெட் இருந்ததுன்னா போறோம், ஒரு ஃபோன் இருந்தா போறோம், உலகமே அந்த கைக்குள்ள அடங்கிடுறது. திரும்பி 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 இந்த வெத்தலை பாக்க போடுற மாதிரி ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி எதையாவது பார்த்துட்டே உட்காந்துடலாம், காதில் கேட்டுட்டே உட்காந்துடலாம். அது நல்ல விஷயங்களோ சத்விஷயங்களோ மற்ற விஷயங்களோ நல்ல விஷயங்களும் உண்டு. உலகத்தில் இருக்கிற மாதிரி தான் அதுலேயும் இருக்கு. உலகத்தில் இருக்கிற அத்தனையும் நல்ல விஷயங்கள், சத்விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் இருக்கு. அவை அனைத்தும் அதில் இருக்கு. இவையெல்லாம் எப்படி வரும் சுவாமி? இதெல்லாம் இல்லாம மனுஷியா என்ன பண்றா? உம்மா பகவானை உபதேசிக்க மாட்டேங்கிறாளே.
உபாசிக்க மாட்டேங்கிறாளே. தங்களை பற்றி கேட்டாலும் வித்தையாலும் உயர்கலப்பாலும் தாம் எனக்கு வித்தை இருக்கு அப்படின்னு கர்வத்தோட இருக்கா, நான் உயர்குலத்தில் பிறந்தவன்னு கர்வத்தோட இருக்கா. இதெல்லாம் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அந்த கர்வம் ஒருபோதும் உபயோகப்படுவதில்லை அப்படிங்கிறார். வித்யா மிஜாத்யைஹி, வித்தையும் உயர்குல பிறப்பும் மற்ற விஷயங்களும் நாம் கர்வம் கொண்டோமே ஆனால் அது எதுவுமே பிரயோஜனப்படவில்லை. என்னை அப்படிப்பட்டவனாக மாத்திராதீங்க சுவாமின்னு கேட்டுக்கிறார். தயவு செஞ்சு என் கையில ஒரு பெரிய கேட்ஜெட்டை எப்ப பார்த்தாலும் கொடுத்து தங்களுடைய சிந்தனை இல்லாமல் இதையே ஸ்வைப் பண்ணிட்டு இருக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துடாதீங்க. நல்ல விஷயங்களை கொடுங்கோ. மாம் தாத்தியம் மா கிருத்தாக, அதாவது என்னை அப்படிப்பட்டவனாக செய்து விடாதீர்கள், தங்களிடம் ஈடுபாடு கொண்டவனாக பாபியாக என்னை படைத்து விடாதீர்கள்னு கெஞ்சிறார். முன்னாடியே தெரிஞ்சிருக்கு அவருக்கு. பாபோயம் கிருஷ்ண ராமேத்ய அபிலபதிநிஜம் கூஹித்தும் துச்சரித்திரம் நிர்ஜலயாஸ்ய வாச்சா பகுதர கதனீயாளி கதனீயானிமே வினி விக்னிதானி பிராதா மே வந்திய ஷீலோஹ பஜதி கில சதா விஷ்ணுமித்தம் புதாம்ஸ்தே அம்புதாம்ஸ்தே நிந்தையுச்சைர் ஹசந்தி த்வயி நிகிதமதீம் தாதிருஷாம் தாதிருஷம் ஆகிருதாமாம். அதாவது பாபகா அயம், பாபியான இவன் அப்படிங்கிறார். பகவான எப்ப பார்த்தாலும் இவர் எப்படி பகவானை சிந்திச்சிருந்தே இருக்கக்கூடிய பட்டத்திரி சொல்றார், பாபியான இவன் தனது அபச்சரிதத்தை மறைத்து வைக்க கிருஷ்ணா ராமான்னு பிதற்றுகிறான். யாரு? இந்த உலகத்துல பிறந்தவன் கிருஷ்ணா ராமான்னு பேசுறானே, வெட்கமற்ற இவனுடைய பேச்சிலே என்னுடைய வெகுவாக சொல்ல வேண்டிய கெடுக்கப்படும். அதாவது என்னை டீவியேட் பண்ணி விட்டுறாதீங்க சுவாமி, அன்னெசரியா பல விஷயங்களை சொல்ல வர்றது என்னன்னா எனக்கு பக்தியை கொடும், அவ்வளவுதான் இவர் சொல்ல வர்றது. இது வரைக்கும் நான் முன்ன பின்ன கர்மால அதை செய்யலைன்னாலும் ஹே கிருஷ்ணா ராமா, எனக்கு இப்பயாவது இந்த வீண் வேலை செய்கின்றதெல்லாம் போய் எப்பொழுதும் நான் விஷ்ணுவை பூஜிக்கின்றேன், லக்ஷ்மியை பூஜிக்கின்றேன், எனக்கு பிடித்த தெய்வங்களை ஆராதிக்கின்றேன், எனக்கு பிடித்த நரசிம்மனையோ மற்றவர்களையோ மற்ற தெய்வங்களையோ நான் எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கிறேன், உச்சரித்து கொண்டிருக்கிறேன், பக்தி செலுத்துகிறேன். அப்படிப்பட்டவனாக என்னை உருவாகப்படுத்துவீராகன்னு பகவான்கிட்ட அந்த பக்தி ஸ்வரூபத்தை விளக்குறார் பட்டத்திரி. பக்தி அப்படிங்கிறது என்ன? யாராவது பார்த்து, நான் பார்த்தா பன்னெண்டு திருவன் போட்டுருக்கேன், நல்ல ஜம்முறை பஞ்சகச்சம் கட்டின்னு இருக்கேன், மேலாடை இல்லாத வஸ்திரங்கள் தரிச்சுன்னு இருக்கேன், அப்படி இருந்தாலும் நான் கர்மாவை செய்யலைன்னா என்னை பார்த்து ம மற்றவ உபகாரம் சிரிப்பாளே.
அந்த அளவுக்கு என்னை வச்சிடாதீங்க அப்படின்னு கெஞ்சுறாராம். என்னை அப்படிப்பட்டவனாக தாங்கள் செய்யக்கூடாது. மாம் தாதிருஷாம் மா கிருதாக, என்னை அந்த விஷயத்துக்கு தெரிஞ்சிடாதீங்கள் அப்படின்னு சொல்றார். அதற்கடுத்து சொல்றார், ஒவ்வொரு யுகத்துக்குன்னு ஒரு தர்மம் உண்டு. யுக தர்மம்னு சொல்லுவார். கிருதயுகத்துல ஒண்ணு, திரேதாயுகத்துல ஒரு தர்மம், துவாபர யுகத்துல ஒரு தர்மம், இந்த கலியுகத்துக்கு ஒரு தர்மம். என்னென்ன தர்மம் அப்படின்னு சித்தரிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றார். இது நம்ம பல சந்தர்ப்பங்கள்ல பார்த்துருக்கோம். அதாவது தன்னையே தமர்க்கணும்னு அந்த காலத்துல ரொம்ப நம்ம சில அசுரர்களுடைய தவங்களை எல்லாம் பார்த்தோம்னா தெரியும், கடைசி நிமிஷத்துல தான் வேண்டுவது கிடைக்கலன்னா தன்னையே அந்த ஆகுதிக்கு சமர்ப்பிக்கக்கூடிய வலிமை கொண்ட அசுரர்கள்லாம் இருந்திருக்கா. அது அந்த காலம். அதற்கடுத்தது கொஞ்சமாக தியானத்தில் ஈடுபடக்கூடியது, அடுத்தது பக்தி ஸ்ரத்தையில் ஈடுபடக்கூடியது, இப்பொழுது பஜனையில் ஈடுபடக்கூடியது, இப்படின்னு ஒன்று ஒன்றா விவரிச்சுட்டு வர்றார் பட்டத்தில். இந்த யுக தர்மம் என்ன அப்படின்னு சொல்றார்.